குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா விழாவினை முன்னிட்டு அத்திமரப்பட்டி லட்சுமி அம்மன் தசரா குழுவினர் காளி, பத்திரகாளி அம்மன் உள்ளிட்ட வேடமணிந்து ஊர்வலம். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான தசரா திருவிழா கடந்த மூணாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தசரா விழாவினை முன்னிட்டு பக்தர்கள் விரதம் இருந்து வேடமணிந்து வருகின்றனர். தூத்துக்குடியில் உள்ள அத்திமரப்பட்டி பகுதியில் லட்சுமி அம்மன் தசரா குழுவினர் ஆண்டுதோறும் பக்தர்கள் விரதம் இருந்து வேடமணிந்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு தசரா விழாவினை முன்னிட்டு லட்சுமி அம்மன் தசரா குழுவினர் காளி, பத்ரகாளி அம்மன், குரங்கு, சரஸ்வதி, சிங்கம், புலி, ஆண், பெண் உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்து ஊர்வலமாக வந்து காணிக்கை வசூலில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்திமரப்பட்டி லட்சுமி அம்மன் தசரா குழுவினர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பின்னர் பகுதிகளில் ஊர்வலமாக சென்று காணிக்கை வசூல் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.